அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமூக வலைதளங்க ட்ரெண்டிங்காக எல்லாருமே ஒரு வீடியோ போடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாலுமே அப்படி சப்போர்ட் பண்ணாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பொதுவாக வந்து நிறைய விஷயம் அந்த வீடியோவில் அந்த இன்டர்வியூவில் பேசியிருந்தார். அவங்க இன்டர்வியூ ஆரம்பிக்கும் போதே ரொம்ப சுவாரஸ்யமாக ஆரம்பித்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நான் எப்படி கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், நீங்கள் ஏதாவது சர்நேம் போட்டு உங்களை கூப்பிடணுமா அப்படின்னு அந்த மேடம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னை ஷோர் நேம்லாம் எதுவும் போட்டு நீங்கள் கூப்பிட தேவையில்ல, ஜஸ்ட் கால் மீ அஜித் அப்படின்னு கூப்பிட்டாலே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் திரும்ப இவங்க சார் வந்து அஜித் சார் வந்து அவங்கள கூப்பிடும்போது ஜி அப்படின்னு பேசும்போது, இல்லைங்க நீங்களே அப்படி சொல்லிட்டீங்க, என்ன ஜின்லாம் கூப்பிடுவேன், ஜஸ்ட் என்ன என்னோட பேரை மட்டும் சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது அந்த இன்டர்வியூ. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பேசியிருந்தார். ரேசிங்கை பற்றி, ரீசெண்டாக வந்த எஃப் ஒன் படத்தை பற்றி, அவரோட கார் இன்ஜினியர்ஸை பற்றி, அவரோட ஃபேன்ஸை பற்றி, அவரோட சினிமா கேரியர், ரேசிங் கேரியர், நிறைய விஷயத்தை பற்றி அஜித் வந்து அதில் பேசியிருந்தார். அதில் குறிப்பிட்ட சில விஷயங்களை மட்டும் நான் கோட் பண்ணுறேன். அதில் என்னென்ன விஷயத்த நான் கோட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஷாலினி பற்றி பேசுனது, எனக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய கடினமான தருணங்களை அவங்களுக்கு கொடுத்துருக்கேன், எனக்கும் என் ஃபேமிலிக்கும், ஐ மீன் என்னோடய ஃபேமிலிக்கு, ஷாலினிக்கெலாம், பட் எல்லா டைம்லையும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் சொன்னார், அவங்க இல்லை அப்படின்னா என்னோட கேரியர் இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். ஸோ ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா ஷாலினி வந்து ரொம்ப முக்கியம் என்னோட சக்ஸஸ்க்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதோட மட்டும் இல்லாமல் விஜய்க்கு அவர் உண்மையாலுமே சப்போர்ட் பண்ணாரா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. அவர் நிறைய விஷயம் சொல்லிட்டு வரும்போது என்ன சொன்னார்னா, என்னால் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பீப்புளாக இருக்க முடியல, நான் வந்து என் பையனையும் என் பொண்ணையும் ஸ்கூலில் எட்டு போய் விட முடியல, நான் வர டைமை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டைமுக்கு வந்து கரெக்டாக வந்து வந்துடுறாங்க, அது கொஞ்சம் இஷ்யூவாக இருந்துச்சு, என் பொண்ணு பசங்களாம் எழுதிருக்காங்க, எல்லா அப்பா போல் நீங்கள் என்கிட்ட அந்த விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதெல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணாப்புல. அதே போல் பார்த்தீங்கன்னா கிரேட்ஃபுல் அப்படின்ற வார்த்தையை அந்த வீடியோவில் நிறைய முறை பயன்படுத்தினார் Ajithkumar. தமிழில் பார்த்தீங்கன்னா அது கிரேட்ஃபுல் அப்படின்றதுக்கு நன்றி உள்ளவனாக நன்றி உள்ளவனாக இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். அவர் வந்து தன்னோட ஃபேன்ஸுக்கு, அது மட்டும் இல்லாமல் தன்னோட ஒய்ஃபுக்கு, அதே போல் அவரோட இன்ஜினியர்ஸ், கார் இன்ஜினியர்ஸ்க்கு, அவரோட டைரக்டர், நிறைய பேருக்கு நன்றி உள்ளவனாக இருப்பான் அப்படின்றத அடிக்கடி பயன்படுத்தினார். இந்த மாதிரி நிறைய விஷயம் பேசிட்டு வரும்போது அவர் அந்த லாஸ்ட் டைம் அந்த எலெக்ஷனில் நடந்த இன்சிடென்ட் கூட சொன்னார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் லாஸ்ட் டைம் வந்து ஒரு எலெக்ஷனில் ஓட்டு போட போகும்போது திடீர்னு ஒரு பையன் வந்து ஃபோட்டோ எடுத்தான் செல்ஃபோனை வச்சு, நான் அப்போ அந்த ஃபோனை பிடுங்கிட்டேன். அப்போ வந்து உடனே எல்லா மீடியாஸ் என்ன சொன்னால், Ajithkumar வந்து ரொம்ப ரூடாக நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் மீடியாஸ்க்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்ல வரும்போது அந்த கூட்ட நெரிசல், அந்த ஸ்டாம்பேடை பற்றி பேசுகிறாரு. கரூர் கூட்ட நெரிசல் பேசும்போது என்ன சொல்கிறாருனாக்கா, அதை வந்து ஒரு தனி நபரை மட்டும் நம்ம காரணமாக சொல்ல முடியாது.
கூட்டத்தை கூட்டினா பெருமை அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த இன்டென்ஷன் தப்பு. அதை தான் நம்ம மாற்றணும். இதில் வந்து மீடியாவுக்கும் பங்கு இருக்குது. ப்ளஸ் வந்து இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போதோ இல்லை வேற செலிப்ரிட்டிஸ்லாம் போகும்போது இந்த மாதிரி நடக்குது இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மட்டும்தான் நடக்குது. சினி ஃபீல்ட்ஸ், அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் இந்த மாதிரி நடந்துருக்கு. நாங்கள் போகும்போது தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நாங்களும் எப்படின்னாக்கா, இப்போ நான் காரில் போகும்போது சில ரசிகர்லாம் துரத்திட்டு வந்து விண்டோவை இறக்குங்க, நான் கூட ஃபோட்டோ எடுக்கணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நான் ஆக்சுவலாக நீங்கள் ஃபேன்ஸுன்னு நினைக்கவா இல்லை வேறு யாராச்சும் நினைக்கவா? எனக்கே ஒரு முறை நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, ஒரு முறை அவருக்கே காரில் அந்த மாதிரி போகும்போது ஒருத்தவங்க ஐ மீன் ஹோட்டலில் அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து தொந்தரவு பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வர்றவங்கள ஃபேன்ஸுன்னு எதிர்பார்க்குறதா அப்படிலாம் இல்லாமல் இருக்குது. நான் திடீர்னு வேறு யாராவது என்னை அட்டாக் பண்ண வராங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அதில் குறிப்பாக சொல்ல போனாக்கா ஹோட்டல்ஸில் வந்துடுறாங்க, ஷூட்டிங் அவுட் சைட் ஷூட்டிங் போகும்போது வந்துடுறாங்க, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி பேசியிருந்தாரு. ஸோ ஆனால் இந்த சமூக வலைதளங்க ஆக்சுவலாக அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, சமூக வலைதளங்கள் எல்லாரும் என்ன போட்டாங்க, உடனே அந்த விஜய் ரசிகர் எல்லாருமே அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டாரு அப்படி அந்த அதை ஒரு ஒரே ஒரு நாட்டு தான் அதில் பேசும்போது அதை சேர்த்து சொல்லியிருந்தாரு. எல்லாருமே உடனே வந்து அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் எப்பயுமே ஒரு தனி லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. நம்ம அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் தான் நினைக்கிறேன். அவர் அவரோட ஒரே ஒரு நாட் மட்டும் சொல்றேன், வாழு வாழ வீடு அந்த மாதிரி தான் இருக்காரு. அவர் எந்த இடத்துலையுமே வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணல. அந்த கூட்ட நெரிசல்ல அவரை மட்டும் நம்ம கார்னர் பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோ வந்து அவ்வளோ மணி நேரம் அவ்வளோ டைம்ல இருக்கு அந்த வீடியோ. அதை நீங்க எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னு தெரியல. அவ்வளோ விஷயம், நிறைய விஷயம் அவர் பேசியிருக்காரு அந்த இதில். எஃப் ஒன் படத்தை பற்றிலாம் இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டிருந்தாங்க, அதுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. அந்த எலெக்ஷன் கேம்பெயினை பற்றிலாம் சொல்லியிருந்தாரு. நிறைய விஷயம், மீடியா எப்படி செயல்படுது, எங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கு, ஒரு செலிபிரிட்டியாக நான் இந்தியாவில் காரே ஓட்ட முடியல, அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயத்தை விட்டுட்டு ஒரே ஒரு நாட்டை மட்டும் எடுத்துட்டு பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.